வணக்கம். நீங்கள் ஜோதிடராக வேண்டுமா? ஜோதிடர் ஆகணுன்றது தான் உங்களுடைய ஆசையா, லட்சியமா, கனவா? இல்லைங்க, ஜோதிடர்லாம் ஆகணுன்ட்டு இல்லை, ஆனால் ஜோதிடம் தெரிந்து கொள்ளணும், கற்றுக்கொள்ளணும், அதில் எனக்கு ஆர்வம் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அது எப்படி சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு க்யூரியாசிட்டி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களா யாராக இருந்தாலும் சரி, வாங்க ஜோதிடம் கற்றுக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். கடந்த 10 ஆண்டுக்கும் மேலாக நான் வந்து 2013 பாலிமர் டிவியில் ஃபஸ்ட்டு என்னுடைய நிகழ்ச்சியை செய்தேன். அதிலிருந்து நிறைய பேர் என்னிடத்துல ஜாதகம் கற்றுக்கொள்ள தொடர்பு கொண்டாங்க. நீங்கள் ஏதாவது புக்கெல்லாம் போட்டிருக்கீங்களா அப்படின்லாம் கேட்டாங்க. இவ்வளோ நாளாக வந்து அந்த ஜோதிடம் பிறருக்கு சொல்லிக் கொடுக்கணுன்ற விஷயத்தில் நான் முழுமையாக இறங்கலை. ஆனால் இப்போ இறங்கியிருக்கேன். உண்மையை சொல்லணும்னு சொன்னால் ஒரு 25 ஆண்டு காலமாக கஷ்டப்பட்டு தேடி தேடி அலைந்து தெரிந்து நிறைய படித்தது, கற்றுக்கொண்டது, சிந்தித்தது, அதையே பேசியது, அதையே எப்போதும் அனுபவமாக கொண்டு இருந்தது, நிறைய ஜாதகங்களை பார்த்து தெரிந்து கொண்டது. இது இல்லாமல் என்னுடைய தாத்தாக்கள் ஜோதிடர்களாக இருந்தாங்க. அந்த குடும்பத்தில் நான் வந்தேன். சின்ன வயசுலேருந்து குழந்தையிலேருந்து இது பற்றி தான் கேட்டு கேட்டு வளர்ந்தோம் அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு கஷ்டப்பட்டு வந்த ஒரு வித்தையை பிறருக்கு சொல்லிக் கொடுக்கணுமா அப்படின்றது தான் என்னுடைய எண்ணமாக இருந்தது, சுயநல எண்ணமாக இருந்தது. நான் உண்மையை ஓப்பனாக உங்ககிட்ட ஒத்துக்கிறேன். நிறைய பேருக்கு இருக்கும் அப்படி, எனக்கு இருந்தது. ஆனால் அப்படி கிடையாது. நம்ம ஒன்றை கற்றுக்கொண்டால் அதை உலகுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்குறவங்களுக்கு தான் மேல் மேலும் நிறைய கிடைக்கும், இறைக்கிற கிணறு தான் சுரக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். இன்னும் சொல்லப்போனால் இங்கே யாருமே வந்து நிரந்தரமாக இருக்க போகிறதில்ல. நம்முடைய வாழ்நாள் ஒரு நாள் முடிய தான் போகுது, திரும்ப இங்கே பிறக்க தான் போகிறோம். ஏன்னா நம்ம வந்து 100% புண்ணியத்தை பண்ணி அந்த புண்ணியத்தையும் அப்படியே நாராயணனுக்கு அர்ப்பணம் பண்ணிடல. நமக்கு பிறவாமை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நம்புறதுக்கு தெரிந்தோ தெரியாமலும் நம்ம இந்த கலியுகத்தில் இருக்கிறதுக்காக முன்ன பின்ன விஷயங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம், பிறப்போம். அப்போ நமக்கு வந்து ஏதாவது வேணும்னு சொன்னால் இங்கே நம்ம விட்டுட்டு போனால் தான் அது திரும்ப கிடைக்கும். நம்மோடய எடுத்துகிட்டு போயிட்டோம்னா, அதனால் நம்ம இப்போ ஒருத்தருக்கு கொடுத்தோம்னா திரும்ப அது நமக்கு கிடைக்கும். நமக்கே இன்னொரு பிறவியில் கிடைக்கலாம், அல்லது நம்முடைய சந்ததிகளுக்கு இப்போ கிடைக்கலாம், அல்லது பிறருக்கு சொல்லி கொடுக்கும்போதே நமக்கு இன்னும் கொஞ்சம் ஞானம் வரலாம், ஊறலாம். அந்த கிணறுல தண்ணி இறைச்ச பிறகு திருப்பி ஊற்று சுரக்குது இல்லையா, அது போல் வரலாம். அதுவும் இல்லாமல் தர்மம்னு சொல்லக்கூடியது என்னென்னா, யாராவது நம்ம இடத்துல ஒன்றை கேட்டால் இருந்தால் கொடுத்துடணும், தெரிஞ்சால் சொல்லி கொடுத்துடணும். இதுதான் அப்படி இது இந்த விஷயத்தை எல்லாம் சொல்லி நீ எல்லாருக்கும் சொல்லி கொடுன்னு சொல்லி எனக்கு அறிவுறுத்தியது, என்னுடைய அறியாமையை சுயநலத்தை விளக்கியது என்னுடைய தந்தையார்.
அதனால் நான் வந்து எல்லாருக்கும் இந்த ஜோதிடத்தை சொல்லிக் கொடுக்கலாம் முடிவு பண்ணேன். குறைந்தபட்சம் ஒரு 100 ஜோதிடர்களை உருவாக்கணும். அந்த 100 பேரும் தலா ஒவ்வொருத்தரும் 100 ஜோதிடரை உருவாக்கணும். லட்சம் பேருக்கு நம்முடைய விஷயங்கள் போய் சேரணும் அப்படின்ற எண்ணம், ஆசை, ஆர்வம் வந்தது. அதனால் நான் ஜோதிடம் கற்றுக் கொடுக்க போகிறேன். ஆனால் எப்படி கற்றுக் கொடுக்க போகிறேன்னு சொன்னால், ஜோதிடம் கற்றுக்கொள்வதற்கு இப்போது முதல்ல புத்தகங்கள் இருந்தது. குருமார்கள், ஆசிரியர்கள் வந்து நேரடியாக சொல்லிக் கொடுத்தாங்க. அப்புறம் ஆன்லைன் வந்தது. இது போல் வீடியோ மூலமாகவோ அல்லது ஆடியோ மூலமாகவோ, இப்போல்லாம் வந்து ஜூம் மீட், Google மீட்லாம் இருக்குது, இதன் மூலமாகவோ சொல்லிக் கொடுக்குறாங்க. கட்டுரைகள்லாம் நிறைய எழுதுகிறாங்க. நிறைய இதுக்குன்னே மாத சஞ்சிகைகள்லாம் வெளிவருது. இப்படி நிறைய வழி இருக்கிறது. யூடியூப்பில் ஆயிரக்கணக்கை தாண்டி லட்சக்கணக்கான வீடியோ இருக்குன்னு சொல்லலாம், அவ்வளோ இருக்குது. ஆனாலும் கூட இந்த வழியிலெல்லாம் ஜோதிடம் கற்றுக்க போனவர்கள் வந்து கொஞ்சம் பேர் வந்து திரும்ப அதை விட்டுட்டாங்க, கண்டினியூ பண்ணலை, முழுமையாக ஆகலை. ரொம்ப சிலர் தான் அரிதாக அது இதன் மூலமாக ஜோதிடம் கற்றுக்கொண்டவங்க இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து உடனுக்குடன் வந்து நிவர்த்தி செய்து கொள்ள முடியவில்லை சந்தேகங்களை. ஒன்று. இரண்டாவது, புத்தகங்களில் இருக்கிறத எடுத்து சொல்லிக் கொடுக்கும்போது இவங்க நிறைய படிக்க வேண்டியதாக இருக்குது. ஒருத்தர் வந்து இதான் துறைன்னு தேர்ந்தெடுத்து படித்து முடித்த பிறகு இந்த விஷயங்களுக்குள்ளே போனால் ஜோதிடர் ஆயிடுவார். ஆனால் பெரும்பாலானவங்க என்ன பண்ணுறோன்னு சொன்னால், ஏதோ ஒரு வேலைக்கு போயிடுறோம், நம்ம குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய நிலை வந்துடுச்சு, நமக்கு நேரம் இருக்குது, பார்ட் டைமாக கற்றுக்கலான்னு தான் நினைக்கிறோம். அப்படிப்பட்டவர்களில் இந்த முறையில் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நிறைய பயிற்சிகள், நிறைய எழுதணும், கணிதம், திரும்ப திரும்ப அதை படித்து மனப்பாடம் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. அதனால் அதெல்லாம் சுலபமாக்கி கொடுக்கணும்னு முடிவு பண்ணேன். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, புத்தகங்களிலே இருப்பதை அப்படியே படித்து திரும்ப சொல்லும் கிளிப்பிள்ளை வகுப்பு போல இல்லாமல் அதை வந்து எப்படி ஈஸியாக உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அந்த வந்து எக்ஸ்ட்ராக்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சாறு, அது மருந்தாகட்டும் இல்லை பழரசமாகட்டும், அதை கொடுக்கும்போது எவ்வளோ ஈஸியாக இருக்குது, அது போல் செய்யணும் அப்படின்றதுக்காக கதை சொல்லி விளக்கிறது, படம் பார்த்து கதை சொல் அப்படின்ற ஒரு முறை, இதில் நான் இந்த விஷயத்தை கொண்டு வரலான்ட்டு இருக்கேன். அதனால் இது வந்து தியரியை கம்மி பண்ணிவிட்டு ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு இருக்கிற மாதிரி நான் யோசித்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி நடத்தணுன்ட்டு ரெடி பண்ணி தயார் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எப்பயுமே மறக்காத மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கறது எப்படி, நடைமுறை வாழ்க்கையோடு தொடர்புபடுத்தி சொல்லிக் கொடுக்கறது எப்படி, இந்த முறையிலெல்லாம் நிறைய நான் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருக்கேன். நானே கூட அப்படி தான் சிந்திப்பேன். இப்போ நான் உதாரணத்துக்கு நான் படிக்கும்போது இப்போ புதன் பற்றி படிக்கணும், அதாவது ஒரு மிதுன ராசியை பற்றி படிக்கணும், அதனுடைய தத்துவத்தை பற்றி படிக்கணும்னு சொன்னால், இப்போ காலபுருஷ தத்துவத்தினுடைய 3ஆம் இடம் மிதுனமாக வரும். mesham, ரிஷபம், மிதுனம். அது வந்து இந்த பஞ்சபூதத்தில் என்ன தத்துவமாக வரும்னு சொன்னால் காற்று தத்துவமாக வரும். நெருப்பு, நிலம், காற்று, நீர், இதில் காற்றாக வரும். அப்போ புதனுக்கு என்ன நிறம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னால் பச்சை நிறத்தை கொடுப்போம். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, இது படிச்சுட்டே இருக்கும்போது ஒரு மரத்தை பார்ப்பேன். மரத்தில் அப்படியே இலைகள் வந்து பசுமையாக இருக்கும். அதுவும் இப்போது இந்த வசந்த காலம், வசந்த ருது, இலைகள் அப்படியே பசுமையாக இருக்கும். காற்று வீசும்போது அது ஆடும். அப்போது புதன்னா பச்சை கலரு, அப்போ காற்று அடித்தா ஆடுது, அப்போ புதன்னா காற்று ராசி அப்படின்ற மாதிரி நான் வந்து அதை சம்மந்தப்படுத்தி புரிஞ்சுப்பேன். இன்றைக்கி வரைக்கும் 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் இது போல் நினச்சது இன்ன வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் நம்ம உரை நடையாக வந்து நிறைய விஷயங்களை படிப்போம், அது அப்படியே ஞாபகம் இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. இது போல் தான் என்னுடைய வகுப்புகள் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து சுலபமாக குறுகிய நேரத்தில் கற்றுக்க முடியும். ஆரம்பத்தில் இதில் இன்ட்ரெஸ்ட் வந்துடும், புரிதல் வந்துடும், ஜோதிடம்னா என்னென்னு தெரிஞ்சிடும். அதன் பிறகு வந்துட்ட பிறகு நீங்கள் வந்து நிறைய கணக்குகள்லாம் எப்படி எழுதுறது அப்படின்ற விஷயங்களோ அல்லது நிறைய விஷயங்கள் மனப்பாடம் பண்ண வேண்டியது அதெல்லாம் அப்புறம் பண்ணிக்கலாம். அது சுலபந்தான். ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்தால் தான் பிரச்சனை. நமக்கு ஒன்று வந்துருச்சுன்னு சொல்லும்போது அதன் பிறகு அதில் நம்ம எவ்வளோ வேணால் கஷ்டப்பட தயாராகிடுவோம். ஒரு 10 நிமிஷம் வெயிலில் நில்லு, வெயிலில் நடந்து போனால் நம்மளால் முடியாது. ஆனால் நமக்கு கிரிக்கெட் பிடிக்கும்னு சொன்னால் காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் நம்ம வந்து ஒரு வெட்ட வெளி மைதானத்தில் வந்து சித்திரை மாதம் வெயிலில் கிரிக்கெட் விளையாடுவோம். அப்போ நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வெயில் தெரியாது, கஷ்டம் தெரியாது, அது சுமையாக இருக்காது. அப்போ இன்ட்ரெஸ்ட் வந்துடணும். ஆரம்பத்திலே நம்ம அந்த விஷயத்தெல்லாம் கொண்டு வந்து இப்படி தான் வரணும், ஆள் இருந்து ஆரம்பிக்கணும், எழுது படி மனப்பாடம் பண்ண சொன்னால் அந்த இன்ட்ரெஸ்ட் வராமல் போயிடுது. இப்போ நேரம் குறைவாக இருக்குது, அதுக்காக. சரியா? இப்படி தான் என்னுடைய வகுப்பு இருக்க போது நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். யாருக்குன்னு சொன்னால் இது போல் ஆர்வம் இருக்கிறவங்க, ஜோதிடம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, ஜோதிடர் ஆகணும்னு நினைக்கிறவங்க, இப்போ தான் ஃப்ரெஷ்ஷு புதுசு, இப்போ நவ கிரகம்னாலே எனக்கு இதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க, ஓரளவுக்கு நிறைய வழிமுறைகள் நம்ம சொன்னோம் இல்லையா, அதிலெல்லாம் படித்தவங்க, இவங்க எல்லாருக்குமே நான் வந்து சொல்லிக் கொடுக்கலான் இருக்கேன். ஆனால் தொழில்முறை ஜோதிடராக இருக்கிறவங்க தயவு செஞ்சு இப்போ வர வேண்டாம். ஏன்னா நான் வந்து ரொம்ப அடிப்படையில் இருந்தால் ஆரம்பித்து சொல்ல போகிறேன். யாருக்கு எப்படி நான் வந்து இது போல் வீடியோக்களை எடுத்து அதை உங்களுக்கு அனுப்புவேன். டெய்லி ஒரு வீடியோ எடுத்து அதில் ஒரு பாடம் இருக்கும், உங்களுக்கு நான் அனுப்புவேன். அனுப்பின பிறகு அந்த வீடியோவை நீங்கள் உங்களுடைய டைமுக்கு எப்போ முடியுதோ அப்போ நீங்கள் கேளுங்க, பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த நாள் ஈவினிங் குறிப்பிட்ட ஒரு நேரம் கொடுக்குறேன், அந்த நேரத்தில் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். குறிப்பிட்ட எக்ஸாக்ட் டைம் கிடையாது, இந்த டைம்லேருந்து இந்த டைமுக்குள்ளே சொல்கிறேன், ஃபோன் பண்ணுங்கள். அந்த பாடத்தை நீங்கள் கேட்கும்போது அந்த டவுட்லாம் எழுதி வச்சுக்கோங்க, என்கிட்ட கேளுங்க, கிளியர் பண்ணுங்கள். இப்படி தான் போகிறேன். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எல்லாரும் சேர்ந்து ஒரே டைமில் வர முடியும்னும் போது வாரத்துக்கு ஒரு முறையோ மாதத்துக்கு ஒரு முறை 2 முறையோ நம்ம வந்து இது போல் ஜூம் மீட்டிங், ஜூம் கிளாஸ் அப்படின்லாம் கூட போகலாம். இப்போ அது ஏன் போகலன்னு சொன்னால் எல்லாருக்கும் ஒரு 10 பேர் நான் சொல்லிக் கொடுக்குறேன்னா எல்லாருக்கும் சேர்ந்து ஒரே டைம் அவைலபிளாக இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஆஃபீஸ் டைம் ஒரு மாதிரி இருக்குது. அதனால் இந்த முறையை நான் வந்து தேர்ந்தெடுக்கிறேன். இப்படி தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். டெய்லி வந்து ஒரு பாடம் இதை நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக எடுத்து அனுப்புகிறேன். நீங்கள் வந்து உங்களோட சந்தேகங்களை என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலும் கூட பார்த்துட்டு நான் உங்களுக்கு டைப் பண்ணி அனுப்புகிறேன். இல்லை வாய்ஸ் மெசேஜ் கூட நான் உங்களுக்கு போடுறேன். இப்படி தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். காலம் எவ்வளோ காலம் ஆகும்? மினிமம் 6 மாதம் ஆகிடுங்க, மேக்ஸிமம் 1 வருஷம் ஆகும். சரியா? அதோட முடிஞ்சிருமானா ஒரு ஜோதிடத்தை முழுமையாக கற்கணும்னா பல பிறவிகள் தேவைன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் கற்றுக் கொடுக்க போகிறேன்னு சொன்னாலும் கூட நான் முழுமையாக கற்றுட்டேன்னு சொல்ல முடியாது. ஜோதிடத்தில் ஒரு 10% வேணால் நான் தெரிஞ்சிருக்கலாம்.
இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது நான் இன்னும் நிறைய எப்படி சொல்லிக் கொடுக்கணும் பார்க்கும்போது கூட நான் புதுசாக நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்வேன். அதனால் நீங்கள் முழுமை அடைந்த ஜோதிடராகிறதுக்கு பல பிறவிகளாகும். ஓரளவுக்கு ஜோதிடம் பற்றி, ஜோதிடம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், பார்க்க ஆரம்பிச்சிடலாம். பார்த்து பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ வந்து அட்வொகேட் சொல்கிறாங்க, டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்களே ப்ராக்டிஸ் பண்ணுறேன்ட்டு, அது போல் தான் இதுவும் ப்ராக்டிஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கணும் வாழ்நாள் முழுக்க. அதில் எந்த அளவுக்கு நம்ம நல்லா பண்ணுறோம் அப்படின்ற விஷயத்தை கொஞ்சம் அப்டேட் பண்ணிட்டு வரலாம். ஸோ இப்படி தான் இந்த வகுப்பு இருக்கும். அதன் பிறகு இதில் இந்த ஜோதிட வகுப்பு சம்பந்தமாக நீங்கள் வந்துட்டு கற்றுக்கொண்டு ஜோதிடர் ஆகிறீங்கன்ற ஒரு நிலையை நான் உங்களுக்கு வந்து பல ஜாதகங்களை அனுப்பி அதுக்கு பலன் சொல்லுங்கன்னு கேட்டு நீங்கள் சொல்கிறது எனக்கு ஓகே அப்படின்ற மாதிரி திருப்தி அளிக்கும்போது நீங்கள் ஜோதிடம் பார்க்கலாம். சொன்ன பிறகு நீங்கள் ஒரு நபருக்கு பாருங்கள். இது வந்து என்னுடைய வேண்டுகோளாக வச்சுக்கோங்க. சரியா? இப்போ நான் வந்து இந்த விஷயத்தை செய்ய போகிறேன். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்க வந்து என்னை வாட்ஸ்அப் மூலமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து குறிப்பிட்ட ஒரு நாளை வந்து தேர்ந்தெடுத்துட்டு அதிலிருந்து உங்களுக்கு வீடியோக்கள் அனுப்புறதுக்கு உண்டான ஆரம்பத்தை செய்கிறேன். இப்போ நான் ஆல்ரெடி தமிழ் புத்தாண்டு இந்த நாளில் ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் ஒரு கிளாஸ் வந்து ஆரம்பிச்சிட்டேன். அதில் இது போல் வீடியோக்கள் எடுத்து அனுப்ப ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து அப்படியே வந்து அடுத்தடுத்த பேட்ச்னு சொல்லி நம்ம செஞ்சுட்டு வரலாம். இதில் முழுக்க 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 வந்துட்டு மணி மைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பண நோக்கம் கிடையாது, வியாபார நோக்கம் கிடையாது. ஏன்னா என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு தெரியும், என்னுடைய பரிகாரங்கள் கூட முழுக்க முழுக்க ஈஸியாக சுலபமானதாக தான் இருக்கும், அவரவருக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். அதனால் இது ஒரு கலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதை வந்து நம்ம இதன் மூலமாக வாழ்க்கையே கிடச்சிது, பொருளாதாரமே கிடச்சிது, பெயர் கிடச்சிது, புகழ் கிடச்சிது. அப்போது அதுக்கு நான் இந்த ஜோதிடத்துறை மூலமாக, ஜோதிடம் மூலமாக எனக்கு கிடச்சிது, அந்த துறைக்கு நான் திரும்ப கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் வந்திருக்கேன். அதனால் நீங்களும் கூட ஜோதிடர் ஆகலாம். அடிஷ்னல் இன்கம் ஏதாவது உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருந்தால் அதையும் நீங்கள் வச்சுக்கோங்க. கொஞ்ச நாள் ஆகிட்டு முழுக்க முழுக்க இதிலே இருக்கலான்ற விஷயத்தை இப்போதைக்கு வேண்டாம். தொழில்முறை ஜோதிடராக வர்ற வரைக்கும் உங்களோட அடிஷ்னல் இன்கம் வச்சுக்கோங்க. அதே போல் ஜோதிடம் பார்க்கும் போதும் கூட ஒரு ஜாதகம் பார்த்தா இவ்வளோ கட்டணம்னு நிர்ணயிச்சுக்கோங்க, தப்பே கிடையாது. மருத்துவரும் ஜோதிடரும் வந்து இந்த கட்டணம் வாங்காமல் சொன்னால் பலிக்காதுன்னு கூட சொல்லியிருக்காங்க, வச்சுக்கோங்க. அதை தாண்டி தயவுசெய்து பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்குள்ளே போகாதீங்க. அப்படி நிறைய வாய்ப்புகள் தூண்டுதல்கள்லாம் வரும், அதுக்குள்ளே போகக்கூடாது. அதனால் இந்த விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லாரும் வந்து நல்ல ஜோதிடராக சீக்கிரமாக ஆவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் வந்து அதை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக என்னுடைய 25 ஆண்டுகால உழைப்போடு சேர்த்து எளிமையாக எப்படி சொல்லிக் கொடுக்குறதுன்றதை ஒவ்வொரு நாளும் தயார்படுத்தி கொண்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். நீங்கள் பயன்பெறுங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாராவது இது போல் ஆர்வம் இருந்தால் அவங்களுக்கும் இந்த விஷயத்தை கொண்டு போங்க, சேர்த்து விடுங்க. எல்லாரும் சேர்ந்து படிக்கலாம், கற்றுக்கலாம். வாங்க. நன்றி, வணக்கம்.